அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மனிதன் பணத்தை தேட எத்தனையோ தொழில்கள் இருந்தாலும் உணவினை தேட விவசாயம் மட்டுமே உள்ளது. அதனால தான் நம்ம திருவள்ளுவரும் சுழன்றும் ஏற்பின்னது உலகு ஆதலால் உழன்றும் உழவே தலை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது இந்த உலகமானது உழவு தொழிலாலேயே இயங்கிக் கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அத்தகைய சிறப்பு வாய்ந்த வேளாண்மையில இன்னைக்கு நம்ம இயற்கை விவசாயத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். சமீப காலமாக இந்த இயற்கை விவசாயத்தை பற்றிய ஒரு விழிப்புணர்வு மக்களிடையே பரவி வருகிறது. அதிலும் குறிப்பாக நிறைய இளைஞர்கள் இன்னைக்கு இயற்கை விவசாயத்தில் ஈடுபட்டு வராங்க. ஆனாலுமே இன்னும் சில விவசாயிகளுக்கு இந்த இயற்கை வேளாண்மை நம்ம உடனடியாக இயற்கை வேளாண்மைக்கு மாறும்போது மகசூல் குறைஞ்சிடும், வருமானம் குறைஞ்சிடும், அதனால வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்குது. இன்னும் சிலர் இப்போ இருக்கிற வேளாண்மை முறை நல்லா தானே இருக்குது, எதுக்காக நம்ம இயற்கை வேளாண்மை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாருக்குமே இந்த இயற்கை வேளாண்மை பற்றிய ஒரு அடிப்படை புரிதல் இருந்தால் மட்டும்தான் நம்ம இயற்கை வேளாண்மையில் 100% வெற்றியை அடைய முடியும். இந்த இயற்கை வேளாண்மையினுடைய முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய முன்னோர்கள் என்ன மாதிரி விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க, அதில் என்னென்ன மாற்றங்கள் வந்தது, அதனால என்னென்ன பாதிப்புகள் வந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த இயற்கை வேளாண்மையினுடைய முக்கியத்துவத்தை நம்ம உணர முடியும். இப்போ நம்ம ஆதி காலத்தில் மனுஷங்க என்ன பண்ணாங்கன்னா வேட்டையாடி எந்த உணவு கிடைக்குதோ அதை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகு இந்த நீர்நிலைகள் எங்கெல்லாம் தண்ணி இருக்கோ அந்த ஆறு ஓரங்கள் அங்கெல்லாம் தானியங்களை பயிரிட ஆரம்பித்தாங்க. அவங்க தன்னோட அந்த விவசாய தேவைக்கு கால்நடைகளையும் துணையாக வச்சுக்கிட்டாங்க. அப்புறம் அந்த பயிர்களை பாதுகாக்கிறதுக்காக அந்தந்த இடங்களிலேயே அவங்க வீடுகளை இருப்பிடங்களை அமைத்து அங்கேயே தங்க ஆரம்பித்தாங்க. இதன் மூலமாக தான் கலாச்சாரங்கள் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு நம்ம ஹிஸ்டரியில் படிக்கிறோம். அப்போ கலாச்சாரங்கள் ஆரம்பமாகிறதுக்கே நம்மளுடைய வேளாண்மை தான் அடிப்படையாக இருந்திருக்கு. அப்போ உள்ள நம்ம முன்னோர்கள் இயற்கையை கூர்ந்து கவனித்து, இயற்கை நிகழ்வுகளையும் கூர்ந்து கவனித்து இயற்கையோடு இணைந்து வேளாண்மை பண்ணியிருக்கிறதா நம்ம படிக்கிறோம். அவங்க நிலத்தினுடைய தன்மையை பொறுத்து நிலங்களையே குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு 5 வகையாக பிரித்து அந்த நிலங்களில் அந்த நிலத்தின் தன்மைக்கேற்ப என்னென்ன பயிர்கள் பயிரிட முடியுமோ அதை தேர்வு செஞ்சு பயிர் செஞ்சிருக்கிறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம படிக்கிறோம். இன்னொன்று, அவங்க அந்த உழவுக்கு முன்னும் சரி பின்னும் சரி கால்நடை எருக்களையும் தாவர கழிவுகளையும் தான் அவங்க உரமாக பயன்படுத்தியிருக்காங்க. அதை கூட அவங்க பாடல்களில் எரு செஞ்சதை மாதிரி எனத்தான் கூட செய்ய மாட்டான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எருன்னு நீங்கள் சொல்கிறது கால்நடை எருக்களை. அப்புறம் ஒவ்வொரு பயிருக்கும் குறிப்பிட்ட இடைவெளி வச்சு பயிர் செஞ்சுருக்காங்க. அதையும் எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நெல்லுக்கு நண்டோட, கரும்புக்கு நரியோட, வாழைக்கு வண்டியோட, தென்னைக்கு தேரோட அப்படின்னு ஒவ்வொரு பயிருக்கும் குறிப்பிட்ட இடைவெளி வச்சு அதில் பயிர் செஞ்சுருக்காங்க. அதையும் நம்ம பார்க்குறோம். அப்புறம் அவங்க பயிர் சுழற்சி முறையை பயன்படுத்தியிருக்காங்க. இயற்கையில் கிடைக்கக்கூடிய நீரை கொண்டு விவசாயம் செஞ்சுருக்கிறதா நம்ம படிக்கிறோம். அந்த நீரை சேமித்து வச்சு நீர் இல்லாத காலங்களில் அந்த நீரை பயன்படுத்தியிருக்காங்க. அவங்களுடைய முழு கவனமுமே விவசாயத்தில் தான் இருந்திருக்கு. அதை கூட எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, கைப்படாத குழந்தையும் கால்படாத நிலமும் வளர்ச்சி பெறாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா விவசாயத்தின் மேலேயும் நிலத்தின் மேலேயும் எந்த அளவுக்கு அவங்க ஈடுபாடாக இருந்தாங்க அப்படிங்கிறத நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அவங்க விவசாய முறையில் உழவுல இருந்து அறுவடை வரைக்குமே மருந்து அடிக்கப்பட்டது அப்படிங்கிற எந்த ஒரு குறிப்புமே இல்லை. ஏன்னா அவங்க வளமான மண்ணையும் காற்றையும் நீரையும் பயன்படுத்துறதுனால அவங்களுக்கு மருந்து அடிக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷனே அமையலைன்னு தான் சொல்லணும். அந்த காலத்தில் தானிய உற்பத்தி செஞ்சவங்க தான் வந்து முதன்மையானவர்களாக இருந்திருக்காங்க. அது கூட எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, அணில் தாவா 1000 தென்னை உடையோன் 5 மன்னர்களுக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அணில் தாவ முடியாத இடைவெளியில், அதாவது சரியான இடைவெளியில் அமைக்கப்பட்ட 1000 தென்னை மரங்களை உடைய ஒரு விவசாயியின் சொத்து மதிப்பானது 5 மன்னர்களின் சொத்து மதிப்புக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க 100 வயசு வரைக்குமே நல்ல ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு நல்ல கம்பீரமாக இருந்ததாக நம்ம படிக்க முடியுது. இப்படிதான் இருந்தது நம்மளுடைய முன்னோர்களுடைய விவசாய முறை. அதற்கு பிறகு மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாக அதிகமாக நம்ம எல்லாருக்கும் உணவு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இருந்ததுனால நம்ம விளைச்சலை அதிகப்படுத்தும் நோக்கத்திற்காக புது புது பயிர்கள், புது புது ரகங்கள் எல்லாம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதற்கூடவே செயற்கை உரங்கள், செயற்கை மருந்து பொருட்களும் பயன்படுத்தப்பட்டது. இப்போ நம்ம இந்த புது ரகங்கள், செயற்கை உரங்கள் எல்லாத்தையுமே நம்ம யூஸ் பண்ணி தானிய உற்பத்தியில் வந்து தன்னிறைவு அடைந்தோம். எல்லாருக்குமே உணவு அப்படிங்கிற ஒரு நிலையை வந்து நம்ம அடைய முடிஞ்சது. ஆனால் இந்த டைமில் நம்ம அந்த பரிந்துரைக்கப்பட்ட அளவை விட அதிக அளவு அந்த செயற்கை உரங்களை பயன்படுத்தியதுனால நம்ம முன்னோர்கள் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு என்ன அடித்தளமாக இருந்ததோ, வளமான மண், தூய்மையான காற்று, சுத்தமான நீர், இது மூணுமே நம்ம மாசடைந்து இந்த செயற்கை உரங்களின் பயன்பாடு அதிகமானதன் காரணமாக இது மூணுமே மாசடைந்து உள்ளதா தெரிய வருகிறது. இப்போ இது எப்படியெல்லாம் மாசடைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ மண்ணை பொறுத்த வரைக்கும் மண்ணில் வந்து கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் இருக்குது. அந்த நுண்ணுயிர்கள் தான் வந்து மண்ணை உயிர் தன்மையுடன் வைத்திருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த நுண்ணுயிர்கள் மண்ணை வந்து நம்ம உழவு செய்தாலும் சரி, உழவு செய்யாட்டி சரி, நுண்ணுயிர்கள் உழவு செஞ்சுட்டே இருக்கும். மண்ணை வந்து ஒரு நல்ல வளமான மண்ணாக வச்சுருக்கும். இதை எப்படி சொல்லலாம்னா, இப்போ நம்ம உடம்புல இருக்கிற மாதிரியே தான். இப்போ நம்ம எப்படி சாப்பிட்ட உடனே நம்ம சாப்பாடு வந்து ஜீரணம் செய்யப்பட்டு சத்துக்களாக பிரிக்கப்பட்டு ரத்தத்தில் கலந்து உடல் உறுப்புகளுக்கு சென்று அதன் மூலம் நமக்கு எனர்ஜி கிடைக்குதோ, அதே போல தான் நாம் மண்ணில் இடக்கூடிய செயற்கை உரமாகட்டும் இயற்கை உரமாகட்டும் எதுவாக இருந்தாலும் மண்ணில் உள்ள இந்த நுண்ணுயிர்கள் வினை புரிந்து ஜீரணம் செய்து சத்துக்களாக பிரிக்கப்பட்டு அந்த சத்துக்களை தான் செடிகளுக்கு கொடுக்கிறதா, செடிகள் வந்து அந்த சத்துக்களை தான் எடுத்துக்குது. ஆனால் இப்போ நம்ம அதிகப்படியாக யூஸ் பண்ணின அந்த செயற்கை உரங்கள் அந்த மண்ணில் உள்ள நுண்ணுயிர்களுடைய எண்ணிக்கையை குறைத்து விட்டதனால் அந்த உரங்கள் எதுவும் ஜீரணிக்கப்படாமல் சத்துக்களாக பிரிக்கப்படாத காரணத்தினால செடிகளால் எடுத்துக்கொள்ள முடியலை. அதனால விளைச்சல் குறைந்து கொண்டே வந்தது. ஆனால் நம்ம என்ன நினச்சிட்டோம்னா, நம்ம போடுற உரம் செடிகளுக்கு பத்துறதில்லை அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் மறுபடியும் நம்ம உரம் போட ஆரம்பித்தோம். அதனுடைய விளைவு மண்ணில் உள்ள அந்த கோடிக்கணக்கான நுண்ணுயிர்கள் அழிந்து விட்டதன் காரணமாக மண்ணில் வளமே இல்லாததுனால அந்த உரங்கள் பிரிக்கப்படாமல், சத்துக்களாக பிரிக்கப்படாமல் அப்படியே மண்ணில் தங்கி பாறை மாதிரி இறுகிடுச்சு. அதனால் காற்றும் உள்ளே போக முடியறதில்ல, நீரும் உள்ளே போக முடியறதில்ல. காற்றும் நீரும் இல்லாத மண் ஒரு வளமையான மண்ணாக இருக்க முடியாது. ஒரு வளமான மண் எப்படி இருக்கணும்னா அதில் நல்ல காற்றோட்டம் இருக்கணும், நீர்த்தன்மை இருக்கணும், அது நல்ல ஒரு பொலப்பொலப்பு தன்மை இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதனால் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக மகசூல் குறைந்து கொண்டே வந்தது. இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ 1970லலாம் 1 கிலோ தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து உரத்தை நம்ம மண்ணில் போடும்போது நமக்கு அதிலிருந்து கிட்டத்தட்ட 13.4 கிலோ மகசூலாக கிடைச்சிட்டு இருந்தது தானிய உற்பத்தி. அதுவே 2005 எடுக்கப்பட்ட ஒரு கணக்கெடுப்பின்படி 1 கிலோ தழைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து நம்ம மண்ணில் போடும்போது நமக்கு 3.7 கிலோ தான் மகசூல் கிடைத்ததா ஒரு ஆய்வு இருக்குது. இதை இப்போ எடுத்து பார்க்கும்போது இன்னும் குறைஞ்சிருக்கலாம். ஸோ ஒவ்வொரு வருஷமும் அந்த மகசூலின் அளவு குறைந்து கொண்டே வந்தாலும் நம்ம யூஸ் பண்ணுற செயற்கை உரங்களின் அளவு அதிகமாகிக்கிட்டே தான் போகுது. இவ்வாறு மண், நம்ம முன்னோர்கள் வளமையாக வச்சுருந்த மண்ணை இப்போ நம்ம வளமையற்றதாக ஆக்கியிருக்கோம். அதே மாதிரி தான் தண்ணியும். இப்போ நம்ம மண்ணில் அடிக்கக்கூடிய களைக்கொல்லிகளாகட்டும், தொழிற்சாலை கழிவுகள், இப்படி எல்லா கழிவுகளும் நீர்நிலைகளில் போய் சேரும்போது அந்த நீரும் மாசடைஞ்சிடுது. அது மட்டும் இல்லாமல் நீர்நிலைகளின் எண்ணிக்கையும் வெகுவாக குறைஞ்சி வந்துருச்சு. ஒரு 5 வருஷம்லாம் கண்டினியூஸாக மழை இல்லைன்னா ஒரு ஆறு இருந்த இடமே காணாமல் போயிடுது இல்லைங்களா? ஆனால் இயற்கை தன்னுடைய கடமையை செய்ய என்றைக்குமே மறக்காது. அது மீண்டும் தன் கடமையை செய்ய வரும்போது நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஊருக்குள்ளே தண்ணி வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறோம். இதெல்லாம் தாங்க நம்ம இயற்கையை விட்டு வெளியே போய்கிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு சில உதாரணங்கள். இந்த காலத்தில் காற்று எந்த அளவுக்கு மாசடைஞ்சிருக்குங்கிறத நமக்கு எல்லாருமே தெரியும். இவ்வாறு நம்மளுடைய முன்னோர்களினுடைய வளமான வாழ்க்கைக்கு அடித்தளமாக இருந்த வளமான மண், காற்று, சுத்தமான நீர், இது எல்லாமே மாசடைஞ்சதுனால இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களும் நஞ்சுள்ள பொருட்களாக இருக்கிறதுனால நம்மளுடைய சுற்றுச்சூழலும் சரி, நம்மளுடைய உடல் நலமும் சரி பாதிப்படைந்து உள்ளது. இதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம நாட்டில் இப்போ இறப்பு விகிதத்தை எடுத்து பார்த்தோம்னா 28 முதல் 35% இறப்பு ஹார்ட் அட்டாக்னால வருதுங்கிறாங்க. அதாவது 1990ல் 2.26 மில்லியனாக இருந்த இந்த இறப்பு விகிதமானது 2020ல் 4.77 மில்லியன் பாதிப்பாக உயர்ந்திருக்கு. அதே மாதிரி தான் பிளட் ப்ரெஷர் வந்து நகர்ப்புறங்களில் வாழ்கிற மக்கள் 33லேருந்து 40% மக்களுக்கு வந்து இந்த நோய் பாதிப்பு இருக்கிறதாகவும், கிராமப்புறங்களில் 25 முதல் 30% மக்களுக்கு இந்த நோய் பாதிப்பு இருக்கிறதாகவும் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி தான் கேன்சர்லாம் நம்ம அப்போ கேள்விப்படும் போதெல்லாம் ஊருக்கு ஒருத்தர் அப்படி தான் இருப்பாங்க கேன்சர் பேஷண்ட்டு. பட் இப்போது ஒரு வருஷத்துக்கு மட்டுமே 8 லட்சம் பேர் வந்து பாதிக்கப்படுறதா ஒரு கணக்கீடு இருக்குங்க. அதே மாதிரி தான் டயபெட்டிஸும் 2009ல் 7.1% இருந்த இந்த பாதிப்பானது 2019ல் 8.9% அதிகமாகிருக்கு. இதில் நம்ம இன்னொன்றும் கவனிக்கணும். நம்ம நாட்டில் கிட்டத்தட்ட 43,486 மருத்துவமனைகள் உள்ளதாக நமக்கு சொல்கிறாங்க. இது அரசு மருத்துவமனைகள் மட்டுமே, இதில் இன்னும் ப்ரைவேட்லாம் ஆட் பண்ணலை. இத்தனை ஹாஸ்பிட்டல்ஸ் இருந்தும் ஸ்பெஷலைஸ்டு டாக்டர்ஸ் இருந்துமே இந்த நோய்களின் தாக்கம் ஒவ்வொரு வருஷமும் அதிகமாகிக்கிட்டு தான் போகுதே ஒழிய இதை வந்து நம்மளால் குறைக்க முடியல. இது இல்லாமல் புது புது வைரஸ்கள் வேறு. இந்த விவசாயத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள்னால நம்மளுடைய வாழ்க்கை முறையும் அப்படியே மாறிடுச்சுன்னு தான் சொல்லலாம். இப்போ நம்ம முன்னோர்கள்லாம் வந்து விறகடுப்பு வச்சுருந்தாங்க, அப்புறம் கேஸ் ஸ்டவ் வந்தது, அப்புறம் அம்மிக்கு பதிலாக மிக்சி வந்தது, ஆட்டுக்கலுக்கு பதிலாக கிரைண்டர் வந்தது, துணி துவைக்கிறதுக்கு வாஷிங் மிஷின், ஸ்டெப்ஸ் ஏறுறதுக்கு லிஃப்ட்டு அப்படின்னு எல்லாமே இயந்திரத்தனமாக நம்ம வாழ்க்கையை வந்து மாறிடுச்சு. இதனால் ஏகப்பட்ட நோய்கள், அதாவது எப்படி சொல்லலாம்னா பகட்டுத்தனமான ஒரு வாழ்க்கையை நம்பி நம்ம பாரம்பரியத்தை வந்து மறந்துட்டுருக்குறோம் அப்படின்னு தான் சொல்லணும். இது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம முன்னோர்கள் ஃபஸ்ட்டு அடுப்பு கறியும் உப்பும் வச்சு தான் பல்லு தேய்ச்சிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு எந்த ஒரு பல் நோயும் பெருசாக இல்லை, பல் மருத்துவமனைகளும் அவ்வளோவா இல்லை. அதுக்கப்புறம் அந்த அடுப்பு கறியில் ஹைஜீனிக்காக இல்லை, அதனால பேஸ்ட் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு விளம்பரப்படுத்தினாங்க. நம்மளும் அதை நம்பி நம்ம பேஸ்ட் யூஸ் பண்ணணும். இன்றைக்கி தெருவுக்கு 5 ஹாஸ்பிட்டல்ஸ், பல் ஹாஸ்பிட்டல் மட்டுமே 5 டென்டல் ஹாஸ்பிட்டல்ஸ் வந்து இருக்குது. ஆனால் இப்போ என்ன விளம்பரத்தில் வருதுங்க, உங்கள் பேஸ்ட்டில் உப்பு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இந்த பல் தேய்க்கிறதுக்கு உப்பை பயன்படுத்தணும் அப்படிங்கிறதே நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்திய பாரம்பரியமாக. இப்படி நம்ம எல்லா விஷயத்துலையுமே சொல்லிகிட்டே போகலாங்க. இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிற இந்த வாழ்க்கை முறை அல்ல நம்மளுடைய உண்மையான வாழ்க்கை. இது ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கை.
நம்ம முன்னோர்கள் நமக்கு எவ்வாறு ஒரு வளமான மண்ணையும் தூய்மையான காற்றையும் சுத்தமான நீரையும் நமக்கு கொடுத்துட்டு போனாங்களோ அதையே வந்து நம்ம பாதுகாத்து வரும் தலைமுறைக்கும் நம்ம கொடுத்துட்டு போகிறது நம்மளுடைய கடமை தான். அதுக்கு அடிப்படையாக இருக்கிறது இந்த ஆர்கானிக் ஃபார்மிங் தான். ஒரு இயந்திரத்தனமான வாழ்க்கையில் இருந்து நம்ம வெளியே வரணும், உயிர்த்தன்மையான ஒரு வாழ்க்கை முறைக்கு திரும்பணும்னா அது ஆர்கானிக் ஃபார்மிங் மட்டும்னால தான் முடியும். சிலர் என்ன நினச்சிருக்காங்கன்னா, இயற்கை விவசாயங்கிறது விவசாயிகள் சம்மந்தப்பட்டது, அதனால் அது விவசாயிகள் செஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அப்படி இல்லைங்க. இது இயற்கை விவசாயம் ஒரு விவசாய முறை மட்டுமல்ல, நம்மளுடைய வாழ்வியல் முறையும் அதில் அடங்கி இருக்கிறதுனால அனைத்து மக்களுமே இதுக்கு ஒன்றிணைந்து ஒத்துழைக்கணும். நம் அனைவருடைய ஒத்துழைப்பும் இருந்தால் ஒரு விவசாயி எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் அதையெல்லாம் தாங்கி கொண்டு நமக்கான உணவை வந்து அவங்க தயாரிக்கிறதுக்கு என்றைக்குமே ரெடியாக தான் இருக்கிறாங்க. விவசாயங்கிறது ஒரு சாதாரண முறை இல்லைங்க. ஒவ்வொரு பயிர் சாகுபடியும் ஒவ்வொரு விவசாயிக்கு பேறு காலம் போல தான். ஒரு பெண் எவ்வாறு தன் குழந்தைய 10 மாதம் சுமந்து அதை நல்லபடியாக பெற்றெடுக்கணும்னு அத்தனை கஷ்டங்களையும் தாங்கிட்டு அதை நல்லபடியாக பெற்றெடுக்கிறாளோ அதே அளவு கஷ்டங்களை ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு பயிர் சாகுபடியும், அதாவது உழவுல இருந்து அதை ஹார்வெஸ்ட் பண்ணி மார்க்கெட் கொண்டு போகிற வரைக்குமே அத்தனை கஷ்டங்களையும் ஒரு விவசாயியும் சந்திக்கிறாரு. ஆனால் இப்போ நம்ம விவசாயிகளின் நிலை எப்படி இருக்குது தெரியுமா? ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். 250 ரூபாய் மதிப்புள்ள ஒரு ட்ரெஸ்ஸை ஒரு பெரிய டெக்ஸ்டைல்ஸில் போனோன்னா அவர் 2500 ரூபான்னு சொன்னாலுமே மறுபேரும் சொல்லாமல் நம்ம வாங்கிட்டு வர்றோம். அதுவே ஒரு விவசாயி வெயில்லையும் மழையிலையும் கஷ்டப்பட்டு வயலில் வேலை செஞ்சு கொண்டு வர ஒரு கீரைக்கட்டு 15 ரூபாய் கீரைக்கட்டுக்கு 15 நிமிஷம் பேரம் பேசுகிறோம் விலை குறையிறதுக்கு. இந்த நிலையெல்லாம் மாறி வரணுங்க. எதில் உண்மைத்தன்மை இருக்குது அப்படிங்கிறத அனைவருமே புரிஞ்சுக்கணும். எனவே இயந்திரத்தன்மையான ஒரு வாழ்க்கையிலிருந்து உயிரோட்டமுள்ள ஒரு வாழ்க்கைக்கு மாறணும். இதை கூட ஒரு கவிஞர் எப்படி சொல்கிறாருன்னா, இளைஞர்களே, இந்த இயந்திரங்களோடு செய்கின்ற அந்த உடற்பயிற்சி கூடத்திலிருந்து வெளியே வாருங்கள். அந்த இயந்திரங்களோடு இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் உன் நிலங்களை ஒரு வலம் வந்து பாருங்கள். உன் கால்களும் ஏங்கும் அந்த நிலத்தில் மீண்டும் மீண்டும் நடக்க, அந்த நிலமும் ஏங்கும் உன் வெற்று பாதங்களை முத்தமிட அப்படின்னு சொல்கிறாருங்க. எனவே இதற்கெல்லாம் அடிப்படையாக இருக்கக்கூடிய இயற்கை வேளாண்மையினுடைய முக்கியத்துவத்தை உணர்ந்து நம்ம அனைவருமே ஒத்துழைப்பு கொடுக்கணும். இயற்கை வேளாண்மையை பற்றி பேசணும்னா நம்ம இன்னும் ஏகப்பட்ட விஷயங்களை பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் நம்மளுடைய நம்மாழ்வார் ஐயா ஒரே ஒரு வரியில் அதை சொல்லியிருக்கிறாரு. என்னன்னா, நீ செடியையோ மரத்தையோ வளர்க்காதே, உன் மண்ணை வளப்படுத்து, மண்ணுக்கு உணவிடு, அந்த மண் தன் குழந்தைகளான பயிர்களை பார்த்துக்குவோங்கிறாரு. அதாவது உன் பூமி தாய்க்கு அவள் விரும்பிய உணவான தாவர கழிவுகளையும் விலங்கு கழிவுகளையும் இடு, அவளே தனக்கு தேவையான உணவை சமைத்து கொள்ள கொஞ்சம் தண்ணி, கொஞ்சம் சூரிய ஒளி, நல்ல காற்று இது இருந்தால் போதும். அவள் தனக்கான உணவை தயாரித்து தன் குழந்தைகளான பயிர்களுக்கு எப்பொழுது வேண்டுமோ எந்த அளவுக்கு வேண்டுமோ அந்த உணவினை கொடுத்து பயிர்களை நன்றாக பார்த்துக்குவா அப்படின்னு சொல்கிறாரு. எனவே நம்ம முன்னோர்கள் வளமான முன்னோர்களின் வளமான வாழ்க்கைக்கு ஏதுவாக இருந்த அந்த வளமான மண்ணையும் காற்றையும் நீரையும் பாதுகாத்து ஒரு நல்ல நம் தலைமுறைக்கு நல்ல சூழலை உருவாக்கி கொடுப்பது நம்மளுடைய கடமை தான். அப்போ தான் நம்ம நஞ்சில்லாத உணவினை பெற முடியும். நம்ம வேதங்களில் என்ன சொல்லியிருக்குன்னா, நீ எதை உண்கிறாயோ, எந்த உணவினை உண்கிறாயோ அதிலிருந்து தான் உன் எண்ணங்கள் பிறக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம நஞ்சில்லாத உணவை உண்டு நல்ல ஆரோக்கியமாக இருந்தால் தான் நம்மளுடைய எண்ணங்கள் வலிமையாகும். நல்ல எண்ணங்களே நல்ல செயல்களை உண்டாக்கும். நல்ல செயல்களே நல்ல பழக்க வழக்கங்களாகும். நல்ல பழக்க வழக்கங்களே நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நல்ல சமுதாயமே நல்ல தலைமுறையை உருவாக்கும். எனவே நல்ல தலைமுறையை உருவாக்க வேண்டும் என்றால் அதற்கு இயற்கை விவசாயம் மட்டுமே அடிப்படையாக இருக்கும் என்பதில் எவ்வித ஐயமுமே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய படைக்கும் கடவுளான பிரம்மாவை போல இந்த உலகத்தில் உள்ள அனைத்து ஜீவன்களுக்கும் உணவினை படைத்து கொண்டிருக்கும் விவசாயிகள் அனைவருமே பிரம்மாக்களின் அம்சங்களே. எனவே விவசாயிகள் மனது வைத்தால் மட்டுமே இனிவரும் தலைமுறையை நல்ல ஒரு ஆரோக்கியமான தலைமுறையாக நல்ல தலைமுறையை உருவாக்குவோம். இதற்கு அரசு ஏராளமான திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த திட்டங்களில் இணைந்து அரசின் திட்டங்களுக்கு உயிர் கொடுப்போம். படிப்படியாக இயற்கை விவசாயத்திற்கு மாறுவோம் என்று கூறி இத்துடன் முடிக்கிறேன். நன்றி.